உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய உடல் நலத்திற்கான பிரச்சனை, உடல் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்றதுக்கான அடிப்படை காரணமாக உலக சுகாதார நிறுவனம் சொல்லக்கூடியது மனம்தான் அத்துணை உடல் நல பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதை ஆழமாக அழுத்தமாக எப்பொழுதும் வலியுறுத்தி சொல்லி வருகிறார்கள். இப்பொழுது மனம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் அவசியம் தியானத்தை பழக வேண்டும். தியானத்தை பழகும் போது மனதில் ஏற்படக்கூடிய உணர்ச்சி நிலை வேறுபாடுகள் என்பதை ஒரு தனி மனிதன் உணர முடியும். உணர்ச்சி நிலை வேறுபாடுகளை உணர்ந்த மனிதனால் மட்டுமே தன்னுடைய உணர்ச்சியினுடைய தன்மைகளை மாற்றி அமைத்து அதை சீரமைத்து உணர்ச்சி நிலையிலிருந்து உணர்வு பெற்ற நிலையில் தன்னுடைய மனநிலையை, தன்னுடைய உடல் நிலையை, இந்த சமுதாயத்தினுடைய அமைதி நிலையை புரிந்து கொள்ள முடியும். அதற்கு ஏற்றவாறு தன்னை தகவமைத்துக் கொண்டு தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மன அமைதியை மேம்படுத்தி இப்ப உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அமைதியாக வாழ்வதற்கான ஒரு அடித்தளமாக ஒரு தனி மனிதனுடைய அமைதி அமைய வேண்டும் அப்படின்ற அடிப்படையில அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, அதன் மூலமாக உலக அமைதி என்ற ஒரு அடிப்படை ஒரு ஒரு திட்டத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் தனி மனித அமைதிக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி முறைகள், அடுத்து மன அமைதி பெறுவதற்கு தியான பயிற்சி முறைகள், உயிராற்றல் திணிவு பெறுவதற்கு காயகல்ப பயிற்சி முறைகள், இவை மூன்றையும் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு தனி மனித அமைதி என்பது கிடைத்துவிடும். அதன் அடுத்தபடியாக தனி மனிதர்களுடைய இணைப்பு என்பது குடும்பம். அந்த குடும்பத்தில் நாம் நிர்வாகம் செய்யும் போது அறிவை கொண்டு நிர்வாகம் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் அது குடும்ப அமைதியாக மாற்றம் பெறும். இதுவே தொடரும் போது அந்த சமுதாய அமைதியாக மாறும். அப்ப இப்ப இருக்கக்கூடிய மக்கள்ல அந்த தியானம் செய்பவர்களுடைய எண்ணிக்கை பெருக வேண்டும். இந்த எண்ணிக்கை பெருகும் போது உலக மக்கள் அனைவரும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் வாழ்வதற்குரிய அடிப்படை தேவைகள் நிச்சயமாக பூர்த்தி பெறும் என்பதை இந்த நல்ல நாளில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.